அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கரிசல் பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மதுரையில் பேரையூர் தாலுக்கில் மதிப்பனூர் கிராமத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துக்கு மொத்தமாக நாலு கையெழுத்து. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. மொத்தமாக நூற்றி முப்பது ஏக்கர் இருக்கு. நூறு அடி போர் போட்டால் தண்ணி வந்துடணும்னு சொல்லியிருக்காங்க. ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரோட விலை அஞ்சு லட்சம் ரூபாய். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுக் மதிப்பனூர் கிராமத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்போம் வீடியோவில். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.